Hi friends, welcome to Jaya's Garden. இன்னைக்கு ஒரு புதிய வரவு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், இவ்வளோ குட்டி பிள்ளையா இருக்கிறா, அதுக்குள்ளே பூ பூத்துருச்சா அப்படின்னு சொல்லி நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இங்கே பாருங்க, யார் தெரியுதா? இவ மொட்டுக்களை பாருங்க. காலையில் பூ பூத்துருந்தா, பட் இன்னைக்கு வந்து கொஞ்சம் வீடியோ எடுக்க மூடே இல்லைங்க. ஸோ அதனால் ஒரே ஒரு ஷார்ட்ஸை மட்டும் போட்டுட்டு ஓடிட்டேன். ஏன் அந்த ஷார்ட்ஸை கூட போடாமல் வந்திருக்க வேண்டியதானே நீங்கள் கேட்குற மைண்ட் வாய்ஸ் கேட்குது. என்னை மறந்துடுவீங்கல்ல, நான் வீடியோவே போடலைன்னா என்னை நீங்கள் மறந்துடுவீங்க. ஸோ அதனால் ஒரே ஒரு ஷார்ட்ஸு. பார்த்தீங்களா, காலையில் பூ பூத்துருந்தது, பட் இப்போல்லாம் பூவெல்லாம் உள்ளக்குள்ளே மூடிட்டாங்க, மொட்டுக்கள் தான் இருக்குது. யார் தெரியுதா இவங்க? அதலக்காய் ஒரே ஒரு கிழங்கு மட்டும் கிடச்சிச்சுங்க. அவ்வளோ ஓசியில் ஏழு கிழங்கு எட்டு கிழங்குன்னு ஓசியில் கொடுத்தாங்க. அப்போல்லாம் ஒன்று கூட வரல, வளரலை, அழுகி போச்சு. இப்போ ஒன்றே ஒன்று கண்ணே கொன்னுன்னு எழுபது ரூபாய்க்கு வாங்கி வச்சுருக்கேன். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. அதில் வந்து பூ பூத்துச்சா, இப்போ ரெண்டு ஒரு வாரமாகவே பூ பூத்துக்கிட்டே இருக்குது. உங்கள்கிட்ட காமிக்கணும்னு நினைப்பேன், ஆனால் மறந்து மறந்து போயிடுவேன். வந்ததுக்கு ஒரு வெண்டைக்காய் பறித்து சாப்பிட்லைன்னா எப்படி? சரி ஃப்ரெண்ட்ஸ், அதில் காய் வரும்போது உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். இதையாவது பத்திரமா வளர்க்கணும்னு நினைக்கிறேன். Okay, bye.